அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தினுடைய சிறப்பு விரைவு திருத்தத்தினுடைய வரைவு வாக்காளர் பட்டியலை இன்று தமிழ்நாட்டு தலைமை தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் வெளியிட்டுள்ளார். வழக்கம்போல் தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் மக்களை பரபரப்புக்கும் மிகுந்த பதற்றத்துக்கும் உள்ளாக்க விரும்பியிருக்கின்றன. இந்த திருத்தத்திற்கு முன்பாக இடம்பெற்றிருந்தவர்களினுடைய எண்ணிக்கை 6,41,14,587. திருத்தத்திற்கு பிறகு இன்றைய வரைவு பட்டியலின்படி 5,43,76,755. இங்கே நீக்கப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கை 97,37,832. இந்த எண்ணிக்கையை பெரிதுபடுத்தி காட்டக்கூடிய ஊடகங்கள் எதனால் இவர்கள் தங்களினுடைய உரிமையை இழந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை குறைவான அளவிலேயே வெளியிடுகின்றன. ஏனென்றால் மக்களை பதற்றத்திலேயே வைத்திருக்க வேண்டும். இறந்து போனவர்களினுடைய எண்ணிக்கை 26,94,672. இடம்பெயர்ந்தவர்களினுடைய எண்ணிக்கை அவர்கள் முறையான தங்களினுடைய சான்றிதழை ஒப்படைக்காததன் காரணமாக அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் 66,44,881. இரண்டு இடங்களுக்கு மேலாக தங்களுடைய அந்த வாக்கு என்ற அந்த உரிமையை பெற்றிருக்கக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை 3,39,278. இவ்வாறு உண்மை இருக்க நீக்கப்பட்டிருக்கிறார்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியையே அவர்கள் பெரிதுபடுத்துகிறார்கள். இவர்களுக்கும் வாய்ப்பு உண்டு. இவர்கள் தங்களுடைய உரிமையை மீண்டும் பெறுவதற்கு இவர்கள் படிவம் 6 என்பதை நிரப்பி அந்த வாக்காளருக்கான உரிமை, அந்த உறுதிமொழிவோருக்கான சிறப்பு முகமை நடைபெறக்கூடிய இடத்திலே சென்று அந்த அலுவலரிடம் வழங்கி தங்களினுடைய சான்றிதழ்களை ஒப்படைத்து மீண்டும் அவர்கள் தங்களை அந்த பட்டியலிலே இணைத்து கொள்ளலாம் என்பதே உண்மை. இந்த படிவம் ஜனவரி திங்கள் 18க்குள் இவர்கள் அந்த படிவத்தை நிரப்பி தங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்ளலாம். இதன் பிறகு இந்த காலக்கெடுகள் எல்லாம் முடிந்த பிறகு முழுமையாக வரையறுக்கப்பட்டு பிப்ரவரி திங்களிலே முழுமையான பட்டியல் வெளியிடப்படும். இங்கே எவர் ஒருவரினுடைய வாக்கையும் எவராலும் பறிக்க முடியாது, தட்டி பறிக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் பீகார் தேர்தலிலே வாக்கு திருட்டு என்று மிகப்பெரிய ஒரு நடைப்பயணத்தை, பெரிய பரப்புரையை மேற்கொண்ட ராகுல் காந்தி அவர்களால் ஒரு வாக்காளர் கூட, ஒரு உறுதிமொழிவோர் கூட என்னுடைய வாக்கை, என்னுடைய உறுதியை அங்கே இழந்திருக்கிறேன் என்ற ஒரு வழக்கையோ இறந்திருக்கிறேன் என்ற செய்தியை கூற இயலாத நிலையில் இங்கே ஏன் இவ்வளவு பரபரப்பை ஊடகங்கள் மேற்கொள்கின்றன? அடுத்து ஒரு காணொலியில் காண்போம். வணக்கம்.